இயேசு Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், பைபிளில் இருந்து அறியப்படாத பத்து உண்மைகள் பகுதி பதினாறு, Unknown Facts ten from the Bible part sixteen. Already இந்த அடிப்படையில வந்து பதினைந்து வீடியோஸ் நம்ம வந்து பார்த்தோங்க. எப்படிப்பட்ட விஷயங்கள் அப்படின்னாக்கா, வேதத்துல இருக்கின்ற ஆழமான விஷயங்கள், தேவன் நிறைய விஷயங்களை நம்மளுக்கு டீட்டெயிலிங்காக கொடுத்துருக்கிறாருங்க. அதை வந்து நம்ம கூர்ந்து தியானித்து வாசிக்கும் பொழுதுதான் புரியும். அந்த அடிப்படையில இந்த வீடியோல இன்னொரு பத்து விஷயங்களை நம்ம வந்து பார்க்கலாம். அதுல முதலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் மோசேக்கு ஒரு கட்டளையிடுறார். அது என்னன்னாக்கா, இஸ்ரேல் ஜனம் நாற்பது வருஷம் எங்கெல்லாம் வந்து பயணப்பட்டாங்களோ, எந்தெந்த இடத்துல தங்குனாங்களோ, அவங்க செய்த பாவங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ண சொல்றாருன்னா ரெக்கார்ட் பண்ண சொல்றாருங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நிறைய பேர் வந்து இந்த ஒரு சம்பவம் பொய் அப்படின்ட்டு சொல்றாங்க இல்லைங்களா? ஆனா ஒரு பொய்யான சம்பவமா இருந்தாக்கா இவ்வளோ டீட்டெயிலா, சரிங்களா, இவ்வளோ வந்து தெளிவா வந்து யாரும் எழுத மாட்டாங்க. அதுல சொல்லப்பட்ட இடங்கள் எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் ஆர்காலஜிஸ்ட் என்ன பண்றாங்க, ஆராய்ச்சி பண்ணி அது உண்மைன்றத நிரூபிக்கிறாங்க. வேதத்துல சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களும் உண்மைங்க இல்லைங்களா? யாரெல்லாம் வந்து அது பொய்ன்னு சொன்னாங்களோ இன்னைக்கு ஆச்சரியப்படுறாருங்க, இவ்வளவு கரெக்டா எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் எவ்வளவு பெரியவர், தேவன் எவ்வளவு கிருபை அவங்க மேல செலுத்தினா கூட இஸ்ரேல் ஜனம் எந்த அளவுக்கு வணங்கா கழுத்துள்ளவங்க இருந்தாங்க அப்படின்றது நம்மளுக்கு ஒரு உதாரணமா பாடமா இருக்குது. நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. சோ தலைமுறை தலைமுறை வரைக்கும் இந்த ஒரு விஷயம் வந்து கடத்தப்பட வேண்டும். அதனாலதான் தேவன் இந்த ஒரு விஷயத்தை ரெக்கார்ட் பண்ண சொல்றாருங்க. எண்ணாகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனங்கள், Numbers chapter thirty three verse one and two. மோசே ஆரோன் என்பவர்களுடைய கையின் கீழ் தங்கள் தங்கள் சேனைகளின்படியே எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரேல் புத்திரருடைய பிரயாணங்களின் விவரம். மோசே தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியே அவர்கள் புறப்பட்ட பிரகாரமாக அவர்களுடைய பிரயாணங்களை எழுதினான். அவர்கள் ஒவ்வொரு இடத்திலிருந்து புறப்பட் பண்ணின பிரயாணங்களின் யாவன. பாத்தீங்களா? சோ ஒவ்வொரு இடத்துல எங்கெல்லாம் பிரயாணப்படுறா, எங்க இருந்தாங்க அப்படின்றது டீட்டெயிலா இருக்குது. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் யாருமே வந்து இது பொய்ன்னு சொல்ல முடியலங்க. அது மட்டும் இல்லாம இந்த வசனங்களின் அடிப்படையா வச்சு நிறைய ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்றாருங்க, இந்த இடங்களெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி இது உண்மைன்ட்டு ஜனங்களுக்கு நிரூபிச்சுட்டு வராங்க. இதனால என்ன ஆகுதுனாக்கா, வேதம் எவ்வளவு உண்மை, நம்மளுடைய தேவன் உண்மையான தேவன் அப்படின்றது நிரூபணம் ஆகுதுங்க. ரெண்டாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சப்பாத் என்ற பேருக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னாக்கா, ஸ்டாப், நிறுத்து அப்படின்றது தான் அர்த்தம் வருதுங்க. ஹீப்ரு கிரீக் ரெண்டு பாஷையிலையும் நம்ம வந்து பார்க்கும் பொழுது சபாத்தானாக்கா நிறுத்து அப்படின்ற அந்த ஒரு அர்த்தம் வருது. மூணாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, மோசே என்ன பண்றாரு, இஸ்ரேல் ஜனத்தை வந்து வழி நடத்திட்டு வராருங்க ஈஜிப்துல இருந்து. அப்ப என்ன பண்றாங்கனாக்கா, ஈஜிப்ட்ல இருந்து யோசேப்போட போன்ஸ் எலும்புங்களை என்ன பண்றாங்க, கலெக்ட் பண்றாங்க. ஏன்னாக்கா யோசேப் வந்து ஒரு ரிக்வஸ்ட் பண்ணாரு. அவர் வந்து மரிக்கிறதுக்கு முன்பாக என்ன பண்றாருனாக்கா, என்னோட எலும்புகளை நீங்க வந்து இஸ்ரேல் மண்ணுல தான் என்ன பண்ணணும், அடக்கம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ப்ராமிஸ் வந்து வாங்கிக்கிறாரு. கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது வருஷங்களுக்கு முன்பாக யோசேப் மரித்தாருங்க. அதை நினைவுல வைத்துக்கொண்டு அவரோட போன்ஸை கலெக்ட் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, இஸ்ரேலுக்கு வந்த பின்பு அடக்கம் பண்றாருங்க சொன்ன மாதிரி. இது கூட வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயங்க. யாத்திராகமம் பதிமூணாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், Exodus chapter thirteen verse nineteen. மோசே தன்னோடு கூட யோசேப்பின் எலும்புகளை எடுத்துக்கொண்டு போனான். பாத்தீங்களா, என்ன பண்றாரு, யோசேப்போட எலும்புகளை மோசே எடுத்துட்டு போறாரு. அந்த வாக்குக்கு அவங்க கொடுக்குற மரியாதை, அவரோட ப்ராமிஸை காப்பாத்தணும் அப்படின்ட்டு. தேவனுடைய பிள்ளைகள் எல்லார்கிட்டயும் இது இருக்கணுங்க இல்லைங்களா? பேச்சுக்கு வந்து நம்ம ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அதுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும். அவர் வந்து கேட்டுக்கினாரு. கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது வருஷம் கழிச்சு அதை வந்து இவங்க நிறைவேத்துறாங்கனாக்கா பாருங்க, அந்த பேச்சுக்கு எவ்வளவு மதிப்பு அவங்க வந்து கொடுக்குறாங்க. யோசேப்பு என்பவர் சாதாரண மனுஷன் இல்லைங்க, தேவனுக்கு பயந்த ஒரு பிள்ளையா இருந்தார். அதனாலதான் தேவன் என்ன பண்றாருங்க, உயர்ந்த ஸ்தானத்துல வந்து அவரை வைக்கிறாருங்க. தேவன் நிச்சயமாய் உங்களை சந்திப்பார், அப்பொழுது உங்களோட கூட என் எலும்புகளை இவ்விடத்திலிருந்து கொண்டு போங்கள் என்று யோசேப்பு சொல்லி இஸ்ரவேல் புத்திரரை உறுதியாய் ஆணையிட்டபடி செய்தான். பாத்தீங்களா, யோசேப்புக்கு அப்பவே தெரியுது, திருப்பி இந்த ஜனங்கள் என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேலுக்கு போவாங்க அப்படின்ட்டு. இது வந்து தேவன் அவருக்கு வெளிப்படுத்தியிருப்பாருங்க. சொன்னபடியே மோசே என்ன பண்றாங்க, அந்த விஷயத்தை வந்து செய்யறாங்க. ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல யோசேப்பு என்ன பண்றாருங்க, அவங்க பிரதர்ஸ் கிட்ட வந்து இந்த விஷயத்த வந்து சொல்றாங்க. யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி, நான் மரணம் அடைந்த போகிறேன், ஆனாலும் தேவன் உங்களை நிச்சயமாய் சந்தித்து நீங்கள் இந்த தேசத்தை விட்டு தாம் Abraham உக்கும் Isaac க்கும் Jacob உக்கும் ஆணையிட்டு கொடுக்கின்ற தேசத்துக்கு போக பண்ணுவார் என்று சொந்தமன்றி தேவன் உங்களை சந்திக்கும் போது என் எலும்புகளை இவ்விடத்தில் இருந்து கொண்டு போவீர்களாக என்று சொல்லி யோசேப்பு இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் ஆணையிட்டு கொண்டான். பாத்தீங்களா, என்ன பண்றாருங்க, ஒரு ப்ராமிஸ் பண்றாருங்க, ஆணையிட்டுறாரு, நீங்க இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு. அந்த விஷயத்த வந்து மோசே கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது வருஷத்துக்கு அப்புறம் வந்து நிறைவேற்றுகின்றார். யோசுவா இருபத்தி நாலாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டுல வந்து இந்த விஷயத்த நம்ம பார்க்கிறோம். இஸ்ரேல் புத்திரர் எகிப்திலிருந்து கொண்டு வந்த யோசேப்பின் எலும்புகளை அவர்கள் சிக்கேமிலே யாக்கோபு சிக்கேமின் தகப்பனாகிய எமோரருடைய புத்திரன் கையில் நூறு வெள்ளி காசுகளுக்கு கொண்ட நிலத்தின் ஆஹ் பங்கிலே அடக்கம் பண்ணினார்கள். பாத்தீங்களா, ஷெகேம் என்ற ஒரு இடம் இருக்குதுங்க. அங்க வந்து யாக்கோபு என்ன பண்றாரு, ஒரு கிரவுண்டை வந்து வாங்குறாரு.
அந்த இடத்துல என்ன பண்றாங்க, அடக்கம் பண்றாருங்க. பாத்தீங்களா, சொன்ன மாதிரி அந்த விஷயத்த நிறைவேற்றுறாரு. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, வேதத்துல தேவன் பாடுகிறார் அப்படின்ற ஒரு வசனம் இருக்குதுங்க. தேவன் வந்து நிறைய இமோஷன்ஸை வந்து வெளிப்படுத்துறாரு. அந்த இமோஷன்ஸ் தான் இப்போ மனிதர்களா இருக்கின்ற நமக்கு இருக்குது. அவரோட சரூபத்துல நம்மளை உண்டாக்குனாரு இல்லைங்களா? அன்பு காட்டுறது, இரக்கம் காட்டுறது, மத்தவங்க கஷ்டப்படும் போது அதை பார்த்து துக்கிக்கிறது. அந்த மாதிரி தேவன் கூட துக்கிக்கிறாருங்க. எப்போ இஸ்ரேல் ஜனம் வந்து பாவம் செய்யும் போது அவருக்கு துக்கம் ஏற்படுது. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்துல நம்ம என்ன பாக்குறோம், அவர் இதயத்துல என்ன அங்க வெசனாயிடுச்சு, ஜனங்க வந்து இந்த அளவுக்கு அருவருப்பான பாவத்தை செய்யறாங்களே அப்படின்ட்டு. இந்த மாதிரி நிறைய எமோஷன்ஸ் வந்து தேவன் வந்து வெளிப்படுத்துறாரு. ஆனா இந்த ஒரு பர்டிகுலர் வேர்ஸ்ல என்ன இருக்குதுனாக்கா, தேவன் பாடுறாரு அப்படின்ற மாதிரி வசனம் இருக்குதுங்க. ஜெபானியா மூணாம் அதிகாரம் பதினேழாவது வசனம், Zephaniah chapter three verse seventeen, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கின்றார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுகின்றார், மகிழ்ச்சியுடன் பாடுவார். பாத்தீங்களா, மகிழ்ச்சியுடன் பாடுவார். Rejoice over you with singing அப்படின்ட்டு இருக்குது. இஸ்ரேல் ஜனத்தை பத்தி சொல்லுகின்ற வசனங்க, தேவன் வந்து மகிழ்ச்சியுடன் பாட்டு பாடுவார் அப்படின்ட்டு இருக்குதுங்க. இது வந்து ஒரு அடையாளமா தான் சொல்றாருங்க. ஆனா கேட்கறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது, தேவன் வந்து பாட்டு பாடுறாரு அப்படின்ற மாதிரி. ஐந்தாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, வேதத்துல ஒரு வசனம் கூட ஆதாமும் ஏவாளும் பேசிக்கிற மாதிரி இல்லைங்க. அவங்க சில விஷயங்களை பண்றாங்க, இது நம்மளே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாங்க. அவங்க பேசாமலே இருந்திருக்க முடியாது. இதனைக்க வந்து அந்த கனியை வந்து ஆதாம் கிட்ட கொடுக்கும் போது அவங்க பேசிதான் வந்து கன்வின்ஸ் பண்ணியிருப்பாங்க சாப்பிட வைக்கிறதுக்கு இல்லைங்களா. ஆனா வசனம் எங்கேயுமே இல்லைங்க, ரெண்டு பேரும் கான்வர்ஸ் பண்ணிக்கிற மாதிரி. இதுவும் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஆறாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, david ராஜா பத்தி நமக்கு நல்லாவே தெரியுங்க. தேவனை வந்து அந்த அளவுக்கு துதித்து பாடுறதுல அவருக்கு நிகர் அவர் தாங்க. தேவனுக்கு அந்த அளவுக்கு ஒரு உகந்த ஒரு மனுஷனா இருக்கிறாரு, தேவனுடைய இதயத்துக்கு ஏற்ற மனிதனா இருக்கின்றாரு. அவர் எழுதின ஒவ்வொரு வசனங்களும் நமக்கு இன்னைக்கு படிக்கும் போது கூட புல்லரிக்கிற மாதிரி ஆகுதுங்க. அந்த அளவுக்கு தேவன் மேல ஒரு அன்பு, அந்த அளவுக்கு தேவன் மேல ஒரு வைராக்கியங்க. அவருக்கு நம்ம பிரதர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க, இது தெரியும். ஆனா ரெண்டு சிஸ்டர்ஸ் வந்து இருந்தாங்க. இது கூட வந்து ஆச்சரியமான விஷயங்க. ஒரு சிஸ்டர் பேர் வந்து ஜெருவாயா, இன்னொருத்தர் பேர் வந்து அபிகாயல் அப்படின்ட்டு. இது வந்து நம்ம ஒன்னு நாளாகமம் இரண்டாம் அதிகாரம் பதிமூணுல இருந்து பதினாறு வரைக்கும் நம்ம பார்க்கலாங்க. First Chronicle chapter two thirteen to sixteen. ஈசாய் தன் மூத்த குமாரன் எலியாவையும் அபினதாப் என்னும் இரண்டாம் குமாரனையும் சிம்மா என்னும் மூன்றாம் குமாரனையும் நதானியேல் என்றும் நாலாம் குமாரனையும் ரதாயி என்னும் ஐந்தாம் குமாரனையும் ஒச்சேம் என்னும் ஆறாம் குமாரனையும் david என்னும் ஏழாம் குமாரனையும் பெற்றான். பாத்தீங்களா, david ஏழாவது குமாரன். அவர்கள் சகோதரிகள் செருவாள், அபிகாயில் என்பவர்கள். பாத்தீங்களா, ரெண்டு சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. மொத்தம் ஏழு பசங்க, ரெண்டு சிஸ்டர்ஸ். ஸோ இத்தனை பேர் வந்து எஸ்சிக்கு வந்து குமாரர்கள். குமார் நம்ம வந்து பாக்குறவங்க ரெண்டு சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. ஏன்னா வேதத்துல குறிப்பா நம்ம சொல்லணும்னாக்கா ஸ்திரீகளோட பேர் அதிகமா வந்து மென்ஷன் ஆகுறது இல்லை. ஆனா இந்த ரெண்டு ஸ்திரீகளோட பேர் வந்து மென்ஷன் ஆயிருக்குது. இதுவும் வந்து ஆச்சரியமான விஷயங்கோ. ஏழாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, வேதத்துல எத்தனையோ ஸ்திரீகள் இருக்கிறாங்க. ஆனா குறிப்பா சாராளை பத்தி நம்ம பார்க்கும்போது ஒரு ஸ்பெஷலான மென்ஷன் அவங்கள பத்தி இருக்குதுங்க. வேற யாரை பத்தியும் அந்த மாதிரி மென்ஷன் ஆகல. என்னன்னு பாத்தீங்கன்னா, எத்தனை வயசுல வந்து மரித்து போனாங்க அப்படின்றது குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாருங்க. Bible ல வேற எந்த ஸ்திரீக்குமே வந்து அவங்க எத்தனை வருஷம் உயிர் வாழ்ந்தாங்க அப்படின்ட்டு வசனமே இல்லை. ஆனா சாராளுக்கு மட்டும் இருக்குது. நூத்தி இருபத்தி ஏழாவது வருஷத்துல அவங்க என்ன பண்றாங்க, மரித்து போறாங்க. இதை பத்தி நம்ம வசனம் பார்க்கலாங்க. ஆதியாகமம் இருபத்தி மூணாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம், Genesis chapter twenty three verse one. சாராள் நூற்று இருபத்தி ஏழு வருஷம் உயிரோடு இருந்தாள். இவ்வளவு சாராளுடைய வயது. பாத்தீங்களா, நூத்தி இருபத்தி ஏழு வருஷம் இருந்திருக்கிறாருங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு வயது ஆகும் போது அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்குது. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா முப்பத்தி ஏழு வருஷம் வந்து உயிரோடு இருந்து அப்புறம் மரித்திருக்கிறாங்க. தேவன் ரொம்ப ஆசீர்வதித்தாங்க இவங்களை இல்லைங்களா? ரொம்ப பெரிய எக்ஸாம்பிளா வந்து நமக்கு இருக்கிறாங்க. அதை பத்தி நம்ம பாக்குறோங்க. ஸோ ஸ்பெஷல் மென்ஷனா எத்தனை வயசு வரைக்கும் வந்து இருந்தாங்க அப்படின்றது கூட குறிப்பிட்டு சொல்லப்பட்டு இருக்குதுங்க. எட்டாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, வேதத்துல ரெண்டு ஸ்திரீகள் வந்து அவங்களுக்கு பிரசவம் ஆகும்போது மரித்து போறாருங்க. குழந்தை பிறக்குது, ஆனா இவங்க வந்து மரித்து போறாங்க. அவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, ரேச்சல், பினயாசோட மனைவி. இவங்க ரெண்டு பேருங்க. இவங்களை பத்தி வசனங்கள் நம்ம வந்து பார்க்கலாம். ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினாறுல இருந்து பத்தொன்பது, Genesis chapter thirty five sixteen to nineteen. மரண காலத்தில் அவள் ஆத்துமா பிரியும் போது அவள் அவனுக்கு பென்னோனி என்று பெயரிட்டாள். அவள் தகப்பனோ அவனுக்கு பெஞ்சமின் என்று பெயரிட்டான். ராகேல் மரித்து பெத்லஹேம் என்றும் எப் எப்பிராத்தா ஊருக்கு போகின்ற வழியிலே அடக்கம் பண்ணப்பட்டாள். பாத்தீங்களா, குழந்தை பொறுக்குது, பெஞ்சமின் என்று பேர் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட உயிரும் பிரியுதுங்க. அவங்க வந்து பெத்லஹேம் எப்ராத்தா ஊர்ல வந்து அடக்கம் பண்ணப்படுறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா ரேச்சல். சரிங்களா, இவங்க முதல்ல. அடுத்து நம்ம பார்க்கும்போது பினயாசின் மனைவி. இவங்களை பத்தி ஒன்னு சாமுவேல் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் நம்ம பார்க்கலாங்க. First Samuel chapter four nineteen to twenty one.
பினெயாசின் மனைவியாகிய அவன் மருமகள் நிறை கர்ப்பிணியாய் இருந்தாள். அவள் தேவனுடைய பெட்டி பிடிக்கப்பட்ட செய்தியையும் தன் மாமனும் தன் புருஷனும் இறந்து போனதையும் கேள்விப்பட்ட போது அவள் கர்ப்ப வேதனையை இட்டு குனிந்து பிரசவித்தாள். அவள் சாக போகின்ற நேரத்தில் அவள் அண்டையில் நின்ற ஸ்திரீகள், நீ பயப்படாதே, ஆண் பிள்ளையை பெற்றாய் என்றார்கள். அவளோ அதற்கு ஒன்றும் சொல்லவில்லை, அதன் மேல் சிந்தனையும் வைக்கவில்லை. பாத்தீங்களா, குழந்தை பிறந்திருக்குதுங்க, அது மேல சிந்தனையே அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அவங்களோட புருஷனும் மாமனும் என்ன பண்ணிட்டாங்க, இறந்துட்டாங்க. முக்கியமா வந்து தேவனுடைய பெட்டி வந்து பிடுங்கப்பட்டுச்சுங்க. அது ரொம்ப ரொம்ப மு- முக்கியம், அந்த தேவனுடைய பெட்டின்றது. இதன் மேலதான் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவலை இருக்குதுங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, தேவனுடைய பெட்டி பிடிக்கப்பட்டு அவளுடைய மாமனும் அவளுடைய புருஷனும் இருந்து போனபடியினால் அவள் மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிற்று என்று சொல்லி அந்த பிள்ளைக்கு இச்சாபோத் என்று பெயரிட்டாள். பாத்தீங்களா, அந்த குழந்தை பிறக்கிற சமயம் நம்- நம்ம பார்க்கும்போது தேவனுடைய மகிமை வந்து இஸ்ரவேலை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா இறந்து போறாருங்க. குழந்தைக்கு வந்து இச்சாபோத் அப்படின்ற பேரும் இடுறாங்க. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில வந்து அந்த குழந்தை பிறக்குதுங்க, சரிங்களா? சோ இவங்க ரெண்டு பேரும் நம்ம வந்து நம்ம பாக்குறோங்க. ஒன்பதாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஷம்கார் அப்படின்ற ஒரு நியாயாதிபதி இருக்கிறாரு. நியாயாதிபதிகளின் காலகட்டத்துல இருந்த ஒரு நியாயாதிபதி. இவர் என்ன பண்றாருனாக்கா, பிலிஸ்தருக்கு விரோதமா போயிட்டு சண்டை போடுறாருங்க. ஆறுநூறு பிலிஸ்தர் என்ன பண்றாரு, வெறும் எருதுகோலால் சாவடிக்கிறாருங்க. எருதுகோல்ன்றது மாடை ஓடுறதுக்காக யூஸ் பண்ற ஒரு கோலுங்க. அந்த கோலோட முனை வந்து ஷார்ப்பா இருக்கும் இல்லைங்களா? வெறும் அதை வச்சு என்ன பண்றாரு, அறுநூறு பேரை சாவடிக்கிறாருங்க. இது மனுஷனோட கண்ணோட்டத்துல பார்க்கும்போது இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமா, ஆச்சரியமா இருக்குது அப்படின்ட்டு தான் தோணும். ஆனா மனுஷனால கூடாத காரியம் தேவனால கூடுங்க. ஒரு மனுஷன் கூட தேவன் இருந்தா எப்படிப்பட்ட காரியங்களை செய்ய முடியும் அப்படின்றதுக்கு உதாரணம். இதே மாதிரி சிம்சோன் கூட பெரிய பெரிய காரியங்களெல்லாம் செய்யறாரு. ஏன்? தேவன் கூட இருந்ததுனாலதான். ஷம்கார் ஏன் நியாயாதிபதி ஆனாரு? தேவனுடைய சித்தம். சம்கார் எப்படி இவ்வளவு பெரிய காரியத்தை செய்யறாரு? தேவன் கூட இருந்தால மட்டும்தாங்க. நம்ம லைஃப்ல கூட நம்மளால பெரிய காரியங்கள் செய்ய முடியும், தேவன் நம்ம கூட இருந்தா மட்டுமே. இதை வந்து நம்ம மறந்துடக்கூடாதுங்க. நியாயாதிபதிகள் மூணாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம், Judges chapter three verse thirty one. அவனுக்கு பிற்பாடு அனாத்தின் குமாரன் சம்கார் எழும்பினான். அவன் பெலிஸ்தரில் அனு அறுநூறு பேரை ஒரு தாற்றுக்கோலால் முறிய அடித்தான். அவனும் இஸ்ரவேலை ரட்சித்தான். பாத்தீங்களா, இஸ்ரவேலை ரட்சிக்கின்ற தேவன். இது வந்து சம்கார் பண்ண விஷயம்ன்ட்டு நம்ம எடுத்துக்க கூடாதுங்க. தேவன் நிகழ்த்தி காட்டின ஒரு விஷயங்க. தேவனோட பலத்தினாலதான் இது வந்து முடிஞ்சிருந்துங்க. இஸ்ரவேலை ரட்சிக்கணும்ட்டு தேவன் விரும்பினாரு, அதனாலதான் இந்த விஷயத்த செய்ய வைக்கிறார். அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சாமுவேலுக்கு கிட்டத்தட்ட மூணு சகோதரர்களும் ரெண்டு சகோதரிகளும் இருந்தாங்க. இது கூட வந்து நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயங்க. அன்னாளுக்கு வரையும் சாமுவேல் மட்டும் தான் மகன் அப்படின்ட்டு நினைச்சுக்கிறாங்க. அப்படி இல்லைங்க, ரொம்ப நாளா அந்த அம்மாக்கு வந்து குழந்தை இல்லாம இருக்குது. அதனால ரொம்ப மனவேதனைப்படுறாருங்க. தேவனிடத்துல போய் முறையிடுறாங்க. தேவனும் உடனே என்ன பண்றாருங்க, அந்த ஜெபத்தை கேட்கின்றார். அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கொடுக்குறாரு. அப்ப அந்த அம்மா பொருத்தனை பண்றாருங்க, நான் என்ன பண்றேன், இந்த பிள்ளைய தேவனோட ஊழியத்துக்குன்னு அர்ப்பணம் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்து பண்ணிடுறாருங்க. இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம், தேவனுக்கு ஒரு பொருத்தனை பண்ணா நம்ம வந்து அதை நிறைவேற்றணுங்க. நம்ம லைஃப் வந்து தேவனுக்குன்ட்டு டெடிகேட் பண்ணணும் இல்லைங்களா? சோ அவங்கள பாத்துக்கிறதுக்கு பசங்க வேணும் இல்லையா? அதனால தேவன் இன்னும் அவங்களுக்கு கிருபையை தராரு. இன்னும் நிறைய பிள்ளைகள் அவங்களுக்கு வந்து பிறக்கிறாங்க. அதை வந்து நம்ம ஒன்னு சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல பார்க்கலாங்க. First Samuel chapter two verse twenty one. அப்படியே கர்த்தர் அன்னாளை கடாட்சித்தார். பாத்தீங்களா, தேவன் என்ன பண்றாருங்க, கிருபை அளிக்கிறாருங்க அன்னாளுக்கு. The Lord attended to Hannah. தேவனுடைய கிருபை இல்லாத போனாக்கா இந்த ஒரு விஷயம் அவங்க லைஃப்ல நடந்தே இருக்காதுங்க. ஒரு குழந்தை பிறக்கிறதுன்றது தேவனுடைய கிஃப்ட் இல்லைங்களா? அந்த கிஃப்ட் தேவன் இடத்துல இருந்து நமக்கு வரணுங்க. இதை நம்ம மறந்துடவே கூடாது. அவள் கர்ப்பவதியாகி மூன்று குமாரரையும் இரண்டு குமாரத்திகளையும் பெற்றாள். சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் கர்த்தருடைய சந்நிதியில் வளர்ந்தான். பாத்தீங்களா, சாமுவேல் என்ன கர்த்தருடைய சந்நிதியில வளர்றாருங்க இல்லைங்களா? மத்த பசங்க என்ன பண்றாருங்க, அந்த அம்மாவை வந்து பாத்துக்கிறாங்க. பாத்தீங்களா, தேவனுடைய கிருபை எவ்வளவு பெருசு பாருங்க. நம்ம வந்து தேவனுடைய ஊழியத்துக்குன்ட்டு நம்மளோட லைஃப் அர்ப்பணிச்சா நம்மளுடைய குடும்பத்தை தேவன் அப்படியே விட்டுறது இல்லைங்க, பராமரிக்கிறாருங்க. அதுக்கு சிறந்த உதாரணம் இது. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய கிருபை இருந்தால் இன்னொரு காணொலியில கூடிய சீக்கிரம் நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். தேவனுடைய நாமத்துக்கு என்றென்றுமே மகிமை உண்டாவதாக. நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றிகள். Thank you so much. Amen.